நாமலுக்கு பேரிடியான அறிவிப்பு. பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வட்டகல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடமிருந்து இரண்டு பில்லியன் இழப்பீடு கோரி கோரிக்கை கடிதம் அனுப்பியுள்ளார். அந்த கோரிக்கை கடிதம் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் ஆலோசனையின் பேரில் சட்டத்தரணி மஞ்சுள பாலசூரியவால் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அனுப்பப்பட்டுள்ளது. ஊடக அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவினால் சுனில் வட்டகலவிடமிருந்து ஒரு பில்லியன் இழப்பீடு கோரிய செப்டம்பர் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திகதியை முந்திய கடிதத்திற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த கோரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. யாழ் திருநெல்வேலியில் நடந்த துணிகர கொள்ளை. யாழ் திருநெல்வேலியில் உள்ள வர்த்தக நிலையத்தை உடைத்து பொருட்களை திருடிய சந்தேக நபர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கோப்பாய் காவல்துறையினரால் சம்பவம் தொடர்பாக பத்தொன்பது, இருபத்தி ஏழு, முப்பது மற்றும் முப்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர்கள் நால்வர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த வர்த்தக நிலையமானது நேற்று முன்தினம் இரவு உடைக்கப்பட்டு இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் களவாடப்பட்டுள்ளன. புதிய கல்வி மறுசீரமைப்பில் மறைக்கப்படும் தமிழர் அடையாளம். கல்வி திட்டத்தில் வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழரின் வரலாறுகள் மற்றும் தமிழர் அடையாளங்கள் திட்டமிட்டே மறைக்கப்படுகின்றன என இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது அவர் இதனை கூறியுள்ளார். புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கல்வி அமைச்சு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சமய பாடத்தில் சைவ சமயம் சீராக முன்னெடுக்கப்படவில்லை. வரலாறு, சித்திரம் போன்ற பாடங்களில் தமிழர் வரலாறு மற்றும் தமிழ் மொழி இலச்சினைகள், அடையாளங்கள் திட்டமிட்டே மறைக்கப்படுகின்றன. இவற்றுக்கான தீர்வுகள் புதிய கல்வி சீர்திருத்தத்தில் கொண்டு வரப்படுமா? இலங்கையின் கல்வித்துறையில் கலைத்திட்ட மறுசீரமைப்பு வேலைத்திட்டங்கள் இப்பொழுது கொண்டு வரப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏழாயிரத்து ஐநூறாக உயர்த்தப்பட்ட எரிவாயுவின் விலை. இலங்கையில் பொருளாதார சரிவு என்ற சாக்குப்போக்கின் கீழ் வெளிப்படுத்தப்படாத நோக்கங்களை நிறைவேற்றும் நோக்கத்துடன் எரிசக்தி நெருக்கடி, மின்சாரம், எரிபொருள் மற்றும் எரிவாயு பற்றாக்குறை என்பன வேண்டுமென்றே உருவாக்கப்பட்ட ஒன்று என பொது நிறுவனங்கள் குழு குற்றம் சாட்டியுள்ளது. எரிவாயு ஒன்றின் விலை ஆயிரத்து ஐநூறிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறாக உயர்ந்தமையானது திட்டமிட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒன்று எனவும் கூறப்பட்டுள்ளது. இலங்கையின் கடந்த கால எரிசக்தி நெருக்கடி, அதாவது மின்சாரம், எரிபொருள் மற்றும் எரிவாயு பற்றாக்குறையால் குறைக்கப்பட்டது என போலியான காரணங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
வெளிநாடொன்றில் இலங்கை பெண்ணும் இந்திய பெண்ணும் கைது. ரகசா புயல் தாக்கும் போது கடற்கரை பகுதிக்கு தமது பிள்ளையை அழைத்து சென்று புகைப்படம் எடுக்க முயன்ற இரண்டு தெற்காசிய பெண்களை ஹொங்கொங் பொலிசார் கைது செய்துள்ளனர். இந்திய மற்றும் இலங்கை நாட்டவர்கள் என அடையாளம் காணப்பட்ட இந்த பெண்கள் புதன்கிழமை ஆஃப் லீ சாவ் கடற்கரையில் சிறுவனொருவருடன் இருந்துள்ளனர். அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருந்த போது அலை அவர்கள் மூவரையும் இழுத்து சென்றது எனவும் எவருக்கும் பெரிய காயம் ஏற்படவில்லை எனவும் சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் தெரிவித்துள்ளனர். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நஷ்டஈடு தொடர்பில் சட்டமா அதிபருக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்துக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள இழப்பீடு குறித்த உத்தரவு தொடர்பில் எடுக்கப்படவுள்ள மேலதிக நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபரிடம் வினா தொடுக்கப்பட்டுள்ளது. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் இலங்கைக்கு கடற்பரப்பில் தீப்பற்றிக் கொண்டதன் காரணமாக ஏற்பட்ட நீர்வாழ் உயிரினங்களுக்கான பாதிப்பு மற்றும் இலங்கையின் சுற்றுச்சூழல் ஏற்பட்ட மாசு என்பவற்றிற்கு இழப்பீடாக ஒரு பில்லியன் அமெரிக்க டொலர்களை செலுத்துமாறு கப்பல் நிறுவனத்துக்கு அண்மையில் உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சஜித்துக்கு சிக்கல். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் குறித்து விசாரணை நடத்தக் கோரி லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. லஞ்சம், ஊழல் மற்றும் வீண் விரயத்திற்கு எதிரான குடிமக்கள் சக்தி என்ற அமைப்பால் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்போது லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்க வேண்டிய சொத்து மற்றும் பொறுப்பு பிரகடனத்தை எதிர்க்கட்சித் தலைவர் இதுவரையும் சமர்ப்பிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் செய்முறை பரீட்சை குழு பரீட்சைகளை தெரிவு செய்வதற்காக நிகழ்நிலையில் விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி குறித்த விண்ணப்பங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் திகதி தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் ஏழாம் திகதி வரை நிகழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.